அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்து பற்றின உண்மை வந்து சுப்பிரமணிக்கு வந்து தெரிய வருது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எப்படி என்னன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம எழில் சுடர் ரெண்டு பேருமே நைட் நேரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சரி சார் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து சொல்கிறாங்க. இல்லை சுடர், எனக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்து தூக்கம் வராது, பேசாமல் வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சுடர் வந்து சொல்கிறாங்க, என்ன சார் பேசுகிறது, என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து சுடர் வந்து சொல்கிறாங்க, சார் பேசாமல் உங்கள் நீங்களும் இந்து அக்காவும் லவ் பண்ணீங்களே, உங்கள் லவ் மேட்ரை பற்றி என்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அதுவா, அது பெரிய கதை, அதெல்லாம் சொன்னால் உனக்கு தூக்கம் வந்துடும், காலையில் வரைக்கும் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அவ்வளோ பெரிய லவ் ஸ்டோரியா, அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்கள், தூக்கம் வந்தாலும் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உட்காந்து கதை கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம எழில் வந்து கதை சொல்ல ஆரம்பிக்காரு. ரொம்ப நேரமாக கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படியே சொல்லி முடிச்சுட்டு ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து எழில் எழுந்திரிச்சு ஆஃபீஸுக்கு கிளம்பி சாரி ஹாஸ்பிட்டல் கிளம்பி வெளியில் வராங்க. அந்த நேரத்துக்கு பார்த்தா ராமையா வந்து பாட்டு படிச்சுக்கிட்டே உள்ளே வராரு. என்ன ராமையா நக்கலா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதானே சார், நான் பாட்டு படித்தா உங்களுக்கு நக்கலாக தானே இருக்கும். நேற்று நைட்டு நீங்கள் வந்து இளையராஜா பாட்டு, ஏஆர் ரஹ்மான் மெலடி சாங்ஸ் எல்லாம் கேட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு ஒன்றுமே இங்கே பாருங்கள் ஒன்றுமே நடக்கலை ராமையா அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்படுறாங்க. சார் என்கிட்டே போய் சொல்கிறீங்களா, உங்களுக்கு ரூமெல்லாம் டெக்கரேட் பண்ணதே நான் தான், என்கிட்டே போய் சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராமையா நான் சொல்கிறதான் உண்மை, உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே எதுவுமே நடக்கலை சரியா, நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போனோம், உடனே கிளம்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் ரெண்டு பேருமே கிளம்பி கீழே வராங்க. கீழே பார்த்தா கனகவல்லி அம்மாவும் சுப்பிரமணியம் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன மாமா உடம்பு சரியாயிடுச்சா, எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில் வந்து கேட்காரு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மாப்பிள்ள, நேற்றைக்கு விட இன்றைக்கி கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடுங்க, டேப்லெட் ரெகுலராக எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக க்யூர் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, இப்போ தான்ப்பா அவர் மனசும் கொஞ்சம் சரியாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஐயா அவங்க வந்து சுப்பிரமணியம் அவர் வந்து உங்களுக்கும் சுடருக்கும் வந்து ஃபஸ்ட் நைட் நடக்கலைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாங்க, இப்போ தான் நடந்துச்சுல, அதனால் அவர் மனசு சரியாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி மாமா நீங்கள் எதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நல்லது நடந்துருச்சுப்பா, ஆனால் என்னோடய மொதல் பொண்ணை மட்டும் நான் பார்த்துட்டேன்னா இந்த கட்டை வந்து சீக்கிரமாக வந்து நல்லபடியாக கண்ணை மூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, எதுக்கு சம்பந்தி அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்கள் ரெண்டு பொண்ணு கூடயும் சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா எழில் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காரு, சாரி மாமா, உங்கள் மொதல் பொண்ணு வந்து இந்து தான், அதை வந்து என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியல, சொன்னால் உங்கள் ஹெல்த் கண்டிஷனுக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அதனால தான் சொல்ல முடியல, மன்னிச்சிருங்க மாமா, உங்கள் மொதல் பொண்ணை வந்து நீங்கள் இனிமேல் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அந்த நேரத்தில் வந்து சுப்பிரமணிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா அனாதை ஆசிரமத்துலேருந்து ஃபோன் வருது. ஃபோன் போட்டு உங்கள் பொண்ணை பற்றி நாங்கள் வந்து ஒரு டீட்டெயில் சொல்லணும், அவங்க இருக்கிற இடம் வந்து தெரிஞ்சு போச்சு, உடனே நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே இங்கே பார்த்தா நம்ம எழிலுக்கு வந்து ஷாக் ஆயிடுது. ஐயோ இந்து இறந்த உண்மையை வந்து சொல்லிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு, என்ன மாமா நீங்கள் உடனே கிளம்புறீங்க, நாளைக்கு போகலாம்ல, உங்கள் உடம்பு கண்டிஷன் வேறு ரொம்ப சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சுப்பிரமணி வந்து சொல்கிறாரு, என்ன மாப்பிள்ள இந்த உடம்புல உசுர் இருக்கிறதே வந்து என்னோடய மொதல் பொண்ணை பார்க்குறதுக்காக தான். அவளை பற்றி நல்ல விஷயம் கிடச்சிருக்கு. இத்தனை நாளாக வந்து அவளை பற்றி ஏதாவது டீட்டெயில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். முதல் முறையாக அவங்களா கால் பண்ணி என்னை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது வந்து உண்மை இருக்கும். நான் வந்து என் மொதல் பொண்ணை வந்து பார்க்க போகிறேன், நான் இந்த உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. அடுத்து பார்த்தா நம்ம எழில் வந்து சொல்கிறாரு, சரி மாமா நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, வாங்க நானே காரில் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காரில் கூட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போகும்போது பார்த்தா காரில் உட்காந்துக்கிட்டு சுப்பிரமணி வந்து வேண்டிக்கிட்டு இருக்காரு. ஆத்தா உன்கிட்ட வேண்டினது வந்து நிறைவேற போகுது, என் பொண்ணு மட்டும் கிடச்சிட்டானா அவளை கூட்டு வந்து கோயிலில் வந்து கெடா வெட்டி எல்லாத்துக்கும் வந்து அன்னதானம் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டே வராங்க. அதை பார்த்துட்டு இங்கிட்டு பார்த்தா எழில் சுப்பிரமணி ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து எல்லாருமே வந்து அந்த அனாதை ஆசிரமத்துக்கு வந்து போயிட்டாங்க. போன உடனேயும் பார்த்தா விறுவிறுன்னு இறங்கி சுப்பிரமணியம் வந்து வேகமாக நடந்து போகிறாரு. இங்கிட்டு பார்த்தா நம்ம சுப்பு எழில் எழில் வந்து நம்ம இவர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ராமையா கிட்ட, என்ன ராமையா இப்படி சொல்கிறாங்க, உண்மையை தெரிஞ்சு போச்சுன்னா அவர் என்ன என்ன ஆக போகிறான்னு தெரியலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா வாங்கய்யா, என்ன தான் நடக்குதுன்னு நம்மளும் உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே கிளம்பி வர மாதிரி தான் காட்டுறாங்க. உள்ளே போன உடனேயும் ஐயா நீங்கள் தானே கால் பண்ணீங்க, நான் தான் வந்து சுப்பிரமணி, எனக்கு நீங்கள் தானே கால் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கே ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஆமாம் சார் உங்களுக்கு நான் தான் கால் பண்ணேன், ஆனால் என்னை கொஞ்சம் மன்னிச்சிருங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டவுடனே, இல்லை சார் ராங் இன்ஃபர்மேஷன், நான் வந்து வேறு ஒரு பொண்ணுக்கு சொல்ல வேண்டியதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், உங்களை மாதிரியே தான் ஒரு பெரியவர், அவரோட பொண்ணும் காணோம், இங்கே வந்துருச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ரொம்ப நாள் அதை அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பொண்ணை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்திருக்கு, உங்கள் பொண்ணை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து வரலை, சாரி சார் மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா என்னையா நான் வந்து என் பொண்ணை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்தேன், கடைசியில் இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எழிலும் வந்து திட்டுறாங்க, என்ன சார் நீங்கள் எதையுமே தெரிஞ்சுக்கிட்டு கால் பண்ண மாட்டீங்களா, இப்படி கால் பண்ணி அவரை வந்து அலைய வைக்கிறீங்களே வயசான காலத்தில் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.